Mahabharata முடிந்துவிட்டதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை. உண்மையான முடிவு இப்போதுதான் தொடங்குகிறது. கலியுகத்தில் மனிதன் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க முறைகள், தனிமனித வாழ்க்கைக்கு தேவைப்படும் தர்ம நெறிகள், இவை அனைத்திற்கும் இந்த பயணம் மிகப்பெரிய பாடமாக அமைகிறது. தர்மம் மட்டுமே மனிதனை உயர்த்தும். ஆனால் தர்மத்தின் பாதையில் செல்லும் சோதனைகள் எவ்வளவு கடுமையானவை என்பதை இந்த கதையின் மூலம் உணரலாம். Pandavas கள் தர்ம யுத்தத்திற்குப் பிறகு அவர்களின் கடைசி பயணம் எப்படி அமைந்தது? ஏன் அவர்கள் ஒருவராக ஒருவர் உயிரிழந்தார்கள்? இறுதியில் யார் சொர்க்கத்தை அடைந்தார்? எந்த காரணத்திற்காக Pandavas கள் உயிரிழந்தார்கள்? இந்த பயணத்தின் உண்மைகளை நீங்கள் அறிந்த பிறகு உங்கள் வாழ்க்கையைப் பற்றிய பார்வையே மாறிவிடும். மேலும் வீடியோவின் இறுதியில் உங்கள் மனதை நெகிழ வைக்கும் ஒரு ஆழமான உண்மை வெளிப்படும். அது நீங்கள் தர்மத்தை பற்றிய உங்கள் எண்ணங்களை முற்றிலும் மாற்றக்கூடும். அதனால் ஒரு வினாடியும் தவறாமல் வீடியோவை கடைசி வரை கவனமாக பாருங்கள். கிருஷ்ணர் மறைந்த பிறகு அர்ஜுனன் வியாசர் முனிவரின் வார்த்தைகளால் வாழ்க்கையின் உண்மையான நோக்கை உணர்கிறான். அர்ஜுனா, நீங்களும் உங்கள் சகோதரர்களும் தர்மத்தை நிலைநிறுத்த கிருஷ்ணருக்கு உதவினீர்கள். இப்போது தர்மம் நிலைத்திருப்பதால் உங்கள் கடமையும் முடிந்தது. அடுத்த தலைமுறையினருக்காக நீங்கள் மீதமுள்ளதை விட்டுச் செல்லுங்கள் என்றார் வியாசர். Dharma இதனை ஏற்றுக்கொண்டு கிருஷ்ணரின் பணி முடிந்தது. இப்போது நாங்கள் உலகத்தை துறந்து அமைதியாக வாழ நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். இது ஒரு தீர்க்கமான முடிவு. Pandavas கள் மற்றும் திரௌபதி ஹஸ்தினாபுரத்தை விட்டு புறப்பட்டனர். அவர்கள் துவாரகா சென்றனர். அழிந்த நகரத்தைக் கண்டு மனம் உடைந்தனர். பின்னர் ரிஷிகேஷ் வழியாக இமயமலை நோக்கி பயணித்தனர். ஆனால் அவர்கள் எதிர்கொள்ளவிருந்த சோதனைகள் எந்தளவிற்கு கடுமையானவை என்பதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. மேருமலையை கடந்து சொர்க்கத்தை அடைய அவர்கள் திட்டமிட்டனர். அப்போது ஒரு நாயும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டது. Pandavas களும் திரௌபதியும் அந்த நாயுடன் இமயமலையில் ஏறும் போது மேருமலையை அடைவதற்கு முன் திரௌபதி கீழே விழுந்து உயிரிழந்தாள். பீமன் அதிர்ச்சியுடன், Dharma, அவள் ஏன் சொர்க்கப் பயணத்தை முடிக்க முடியவில்லை என்று கேட்டான். Dharma அமைதியாக, அவள் அனைவரையும் சமமாக நேசிப்பேன் என்று உறுதியளித்திருந்தாள். ஆனால் அவள் அர்ஜுனனை மட்டுமே அதிகமாக நேசித்தாள். அதனால்தான் அவள் முதலில் உயிரிழந்தாள். அர்ஜுனன் இதைக் கேட்டவுடன் கதறி அழுதான். திரௌபதியிடம் பாசம் இருந்த போதிலும் அவள் தனக்காக மட்டுமே பாசம் காட்டவில்லை என்ற உணர்வு இப்போது அவருக்கு வலியாக மாறியது. இதுவே முதல் மரணம். ஆனால் இது தொடர்ந்தே கொண்டிருந்தது. பயணத்தின் போது சகாதேவர் கீழே விழுந்து உயிரிழந்தார். Dharma, அவர் நேர்மையானவர், அறிஞர், நல்லவர். ஆனால் அவரால் சொர்க்கத்தை அடைய முடியவில்லை என்று நகுலன் கேட்டான்.
சகாதேவர் எப்போதும் நல்லொழுக்கமுள்ளவராக இருந்தார். அவர் ஒவ்வொரு அம்சத்திலும் மிகவும் நேர்மையாகவும் நல்லவராகவும் இருந்தார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சகாதேவர் தனது ஞானத்தில் பெருமை கொண்டார். தனது ஞானத்திற்கு இணையானது எதுவுமில்லை என்று அவர் நினைத்தார். ஆனால் தர்மத்தை பொறுத்தவரை வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் அனைவரையும் சமமாக கருத வேண்டும். இதில்தான் அவர் தோல்வியடைந்தார் என்று கூறினார். சகாதேவரின் மரணத்திற்குப் பிறகு நகுலனும் உயிரிழந்தான். அர்ஜுனனும் பீமனும் அவரை மிகவும் நேசித்தனர். அர்ஜுனன், ஓ சகோதரனே, அவன் கனிவானவன், அனைவரையும் நேசித்தவன், அவன் ஏன் இறந்தான் என்று கேட்டான். அவன் தனது அழகில் பெருமை கொண்டான். உலகின் மிக அழகானவன் என்று நினைத்தான். நகுலன் முகத்தில் உள்ள வித்தியாசத்தை பார்த்திருக்கக் கூடாது. தோலில் உள்ள வேறுபாடுகளைக் கண்டு அழகில் தன்னை எல்லாவற்றிற்கும் மேலாக கருதுவதன் மூலம் அவர் தர்மத்தை பின்பற்றத் தவறிவிட்டார். ஆனால் தர்மத்தின் அடிப்படையில் அனைவரும் சமம். அவன் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளவில்லை. நகுலர் பின்பற்ற தவறிய காரணத்தை Dharma விளக்கினார். மேருமலைக்குச் செல்லும் வழியில் அடுத்ததாக அர்ஜுனன் விழுந்து உயிரிழந்தான். Dharma, அவன் தர்மத்திற்காக வாழ்ந்தவன். ஒருபோதும் உங்கள் கட்டளையை அல்லது கிருஷ்ணரின் வார்த்தைகளை மீறவில்லை. அவன் சொர்க்கத்தை அடைய முடியாததா? பீமன் சோகத்துடன் கேட்டான். அவன் சிறந்த வில்வீரன் என்ற ஆணவத்தைக் கொண்டிருந்தான். கர்ணனும் ஏகலவியனும் அவனை விட சிறந்தவர்கள் என்பதை ஏற்கவில்லை. அவர் முழு உலகிலும் சிறந்த வில்வித்தை வீரர் என்று அவர் மீது பெருமிதம் கொண்டார். அர்ஜுனனால் அந்த எண்ணத்தை கடக்க முடியவில்லை. எந்த கற்றவரும் அதில் பெருமைப்படவோ அல்லது ஆணவம் கொள்ளவோ கூடாது. தர்மத்தில் பெருமை இருக்கக்கூடாது என்ற தர்மத்தின் உண்மையான முகத்தை பீமருக்கு விளக்கினார். நாயுடன் தங்கள் பயணத்தைத் தொடர்ந்தனர். பீமா சோர்வடைகிறார். அவர் தொடர்ந்து செல்ல முடியாமல் வழியில் கீழே விழுகிறார். Dharma, நான் ஏன் சொர்க்கத்தை அடைய முடியவில்லை? பீமா, நீ உணவில் பேராசை கொண்டிருந்தாய். பிறரின் பசியைப் பற்றி நினைக்கவில்லை. தர்மம் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை வேண்டும். அதில்தான் நீ தவறினாய். பீமன் தர்மரின் கைகளில் உயிரிழந்தான். Dharma நாயுடன் நீண்ட பயணத்தை தொடர்ந்தார். அவர்கள் மேருமலையின் உச்சியை அடையவிருந்த போது இந்திர பகவான் தனது தேரில் வந்தார். தர்மத்தை பின்பற்றுவதில் உங்கள் நடைமுறைகள் குறித்து நான் மகிழ்ச்சியடைகிறேன். உங்கள் மனைவியும் சகோதரர்களும் பாவம் செய்ததால் நரகத்தில் உள்ளனர். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக நரகத்தில் தங்கள் நேரத்தை கழித்த பிறகு சொர்க்கத்தில் இருப்பார்கள். இனி நடக்க வேண்டிய அவசியமில்லை. நான் தேரில் ஏற்றி சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வேன். தேருக்குள் நுழையுங்கள் என்றார் இந்திரன். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆனால் தயவு செய்து எனது மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் காரணமாகவே நான் தர்மாவை பின்பற்றினேன். அவர்கள் ஒருபோதும் என்னை மாற்ற முயற்சிக்கவில்லை. அவர்கள் என் வார்த்தைகளை நம்புவதை ஒருபோதும் நிறுத்தவில்லை. அது சொர்க்கமாக இருந்தாலும் என் மனைவிக்கும் சகோதரர்களுக்கும் இடமில்லாத இடத்தில் நான் இருக்க விரும்பவில்லை என்று தாழ்மையுடன் Dharma கூறினார். இந்திரன் புன்னகைத்து, நீங்கள் அவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அவர்கள் தங்கள் நேரத்தை நரகத்தில் கழித்தனர். இப்போது அவர்கள் அனைவரும் சொர்க்கத்தில் உள்ளனர். எனவே நீங்கள் தேரில் ஏறுங்கள், நான் உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றார் இந்திரன். ஆனால் Dharma ஒரு கேள்வி கேட்டார். அவர் ராஜ்யத்தை துறந்த நாளிலிருந்து தன்னை பின்தொடர்ந்த நாயை பார்த்தார்.
இந்த நாயும் தன்னுடன் தேரில் வர முடியுமா என்று கேட்டார். இந்திரன் மறுத்துவிட்டார். நாய்கள் ரதத்திற்குள் நுழைய முடியாது. உங்கள் சொந்த நிலை மற்றும் ஆரோக்கியத்தை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள். தேரில் ஏறுங்கள், நாயை கைவிடுங்கள், உள்ளே செல்லுங்கள் என்று இந்திரன் வலியுறுத்தினார். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் நாயை விட்டுப் போக முடியாது. நான் ராஜ்யத்தை விட்டு வெளியேறிய தருணத்திலிருந்து நாய் என்னை பின்தொடர்ந்து வருகிறது. என் சகோதரர்கள் மற்றும் திரௌபதியின் மரணத்திற்குப் பிறகும் என்னுடன் உள்ளது. நான் தனியாக இருந்தபோது அது எனக்கு ஒரு நிலையான தோழனைப் போல இருந்தது. நான் ஒரு நண்பரை கைவிட முடியாது. ஏனென்றால் ஒரு நண்பரை விட்டுக் கொடுப்பது ஒரு பெரிய பாவமாகும். நான் எவ்வளவு நேரம் எடுத்தாலும் நாயுடன் நடந்து செல்வேன் என்று தாழ்மையுடன் Dharma கூறினார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த அந்த நாய் திடீரென யம தர்மராஜனாக மாறியது. அன்புள்ள மகனே, நான் உன்னை பற்றி பெருமிதம் கொள்கிறேன். நீ மிகவும் தாழ்மையான, எளிமையான மற்றும் நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தாய். வாழ்நாள் முழுவதும் எல்லா சூழ்நிலைகளிலும் தர்மத்தை பின்பற்றினாய். ஒரு மனிதன் எந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர், அவருக்கு எத்தனை அன்புக்குரியவர்கள் மற்றும் உறவினர்கள் இருந்தாலும், வாழ்வதற்காக அவர் என்ன செய்தாலும், இறுதியில் அவரது தர்மம் மட்டுமே அவரை பின்பற்றி சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும். உன் மகிழ்ச்சியையும் வளமான வாழ்க்கையையும் இழந்தாலும் நீ அத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாய். தேரில் ஏறிச் செல். இந்திரன் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வார் என்று யமதர்மர் பெருமையுடன் கூறினார். இறுதியில் Dharma இந்திரனுடன் சொர்க்கத்திற்குச் சென்றார். அங்கு அவருடைய சகோதரர்களும் திரௌபதியும் கர்ணனும் இருந்தனர். இறுதியாக அவர் சொர்க்கத்தில் நித்திய அமைதியைக் கண்டார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த பயணத்திலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்கிறீர்கள்? தர்மத்தின் பாதையை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியம்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், பகிரவும், தெய்வங்களின் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஆழமான பக்தி கதையுடன் சந்திக்கலாம்.